கை கால் முகத்தில் இருக்கக்கூடிய முடிகளை நிரந்தரமாவே அகற்றுவதற்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போறோம் கையில் காலில் இந்த மாதிரி அடர்ந்த கெட்டியான முடிகள் நிறைய பேருக்கு அதிகமாகவே இருக்கும் முகத்தில் வரக்கூடிய மீசை முடிகளை விட இந்த மாதிரி கையில் காலில் அக்குள் பகுதியில் வரக்கூடிய முடிகள் கொஞ்சம் கெட்டியா இருக்கும் முகத்தில் தாடை பகுதியில் வரக்கூடிய முடிகளை கூட நம்ம ஷேவ் பண்ணி எடுத்தாலும் கூட கொஞ்சம் திரும்ப அதை நாமளே பார்க்க முடியும் கை கால் பகுதியில் அதாவது தேவையில்லாத இடத்துல வளரக்கூடிய இந்த கெட்டியான முடிகளை ரொம்ப ரொம்ப ஈஸியா அதுவும் கொஞ்சம் கூட வழியே இல்லாம போக வைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் இது ரொம்பவே சூப்பரா வேலை செய்யக்கூடிய இந்த டிப்ஸை நம்ம எப்படி பண்றது அப்படின்னு பார்க்கலாமாங்க நம்ம பறிச்சு வச்சிருக்கக்கூடிய இந்த சங்கு புஷ்பம் பூலேருந்து ஒரு அஞ்சு பத்து சங்கு புஷ்பம் பூவை இதில் போட்டுக்கலாங்க முகத்தில் ஏற்கனவே நிறைய புள்ளிகள் இருக்கு மெலஸ்மா அப்படின்னு சொல்லக்கூடிய பிக்மெண்டேஷன் அதிகமாக இருக்குது அப்படின்னா முதல்ல சொல்லக்கூடிய அந்த ஸ்ப்ரேயோ நம்ம யூஸ் பண்ணணும் ரெண்டாவது சொல்லக்கூடிய இது பார்த்திங்கன்னா உடனடியாகவே நமக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும் இப்போ இந்த பூக்களையத்தில் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூனுக்கு பால் சேர்த்துக்கலாம் காய்ச்சாத பால் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது ஏன் அப்படின்னா காய்ச்சாத பாலில் தான் அதிகப்படியான லாக்டிக் ஆசிட் இருக்குது நம்மளால் தனியாக பிரித்து எடுக்க முடியும் இப்படி இந்த மாதிரி கை வச்சு பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க ஒரு எலுமிச்சை பழம் எடுத்துக்கலாம் இந்த எலுமிச்சை பழச்சாறு நம்ம அதிகமாக யூஸ் பண்ணவே கூடாதுங்க இதுலேருந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு சொட்டுக்கள் அல்லது ஒரு கால் ஸ்பூன் அவ்வளவுதான் தான் அளவுக்கு எலுமிச்சை பழ ஜூஸை நம்மளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணும்போது இது கொஞ்சமாக வினை புரிய ஆரம்பித்து அதுலேருந்து இருக்கக்கூடிய அந்த நிறத்தை இன்னும் நல்லா டார்க்காக மாற்ற ஆரம்பிக்கும் இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு இப்போ நம்ம இது கூட இன்னொரு பொருள் சேர்த்துக்கிறோம் அது என்னென்னா கடலை மாவு தான் கடலை மாவு ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம் இந்த தண்ணியை நம்ம ஓரளவு திக்காக மாற்றணும் அதுக்காக ரொம்ப திக்காகவும் நம்ம மாற்றக்கூடாது கொஞ்சம் நம்ம திக்காக மாற்றினா போதும் சப்போஸ் கிட்டே கடலை மாவு இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக அரிசி மாவு யூஸ் பண்ணலாம் அல்லது கோதுமை மாவும் யூஸ் பண்ணிக்கலாம் இப்படி இந்த மூணுத்தில் நம்ம ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணால் போதும் இப்போ இந்த அளவுக்கு மாவு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்குறோம் இதை ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக்காக நம்ம போட்டு போகலாம் இந்த ஃபேஸ் பேக்கை முகம் ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு இதை நம்ம ஒரு ஃபேஷியல் பண்ணுறதுக்காக கூட யூஸ் பண்ணிக்கலாங்க இப்போ நம்ம இந்த முகத்தில் இந்த மாதிரி அப்ளை பண்ணும்போது நம்முடைய கழுத்துலையும் சேர்த்து அப்ளை பண்ணிவிடணும் இல்லை அப்படின்னா முகம் மட்டும் நமக்கு பழிச்சுன்றது தெரியும் கழுத்து அப்படியே டார்க்காகவே இருக்கும் இப்போ ஃபுல்லாக அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஒரு டிஷ்யூ பேப்பர்ன்னு எடுத்துக்கலாம் இதுக்கு மேலே இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கலாம் இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் இல்லை அப்படின்னா நல்ல மெல்ஸான துணியோ அல்லது நல்ல மிலிசான பேப்பரோ பார்த்து எடுத்துக்கணும் ஆனால் கண்டிப்பாக நியூஸ் பேப்பர் யூஸ் பண்ணக்கூடாதுங்க இப்போ நான் டிஷ்யூ பேப்பர்கிட்ட மேலே ஃபுல்லாகவே ஒட்டி வச்சுட்டேன் அதுக்கப்புறமா இதுக்கு மேலே நம்ம இன்னொரு லேயர் இந்த மாதிரி போட்டு விட்டுக்கலாம் இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா ரொம்ப நேரத்துக்கு அது அப்படியே இருக்கும் ஒரே இடத்துல இது அப்படியே இருக்கிறதால நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் நான் அவங்களுக்கு போட்டுகிட்டே கடைசியில் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு இதே மாதிரி நீங்கள் போட்டாலும் உங்களுக்கும் நல்ல ப்ரைட்டாக இருக்கும் இது நான் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டு வச்சுட்டேன் அதுக்கப்புறமா அந்த பேப்பர் நல்லாவே இந்த மாதிரி அந்த தண்ணியெல்லாம் ஒட்டி போய்டும் அதுக்கப்புறமா நம்ம கை வச்சு இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கலாம் இது போல் நம்ம எடுக்கும்போலே நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் அந்த நல்ல ஒரு பிரைட்னஸ் அந்த முகத்தில் தெரிகிறது நாமளே பார்க்கலாம் இந்த மாதிரி சங்கு புஷ்பம் பூ வச்சு உங்கள் முகத்தில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு அருமையான ரிசல்ட்டு கிடைக்கும் ஏற்கனவே கருமையோ பிக்மெண்டேஷனோ இருந்தால் கூட நீங்கள் இதை செஞ்சு பார்க்கலாங்க இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு வச்சிங்கன்னா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் அதேமாதிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம் இந்த பவுலில் ஒரு ஸ்பூனுக்கு சீனி எடுத்துக்கலாம் அதாவது சுகர் தான் நம்ம டீக்கு யூஸ் பண்ணக்கூடிய சுகர் தான் அடுத்து தான் நம்ம போடக்கூடியது என்னென்னா பால் காய்ச்சாத பால் அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம் பாலில் அதிகப்படியான லாக்டிக் ஆசிட் இருக்குது அதனால தான் நம்ம பாலை எடுத்துக்கிறோம் இப்போது இந்த சீனி இந்த பாலில் நல்லா கலக்கிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்போ தான் கொஞ்சம் கெட்டியாக இருக்கக்கூடிய அந்த சீனி கூட இந்த பால் நல்லா கரைஞ்சி வந்துடும் அடுத்து தான் நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா கோல்கேட்டு தாங்க சாதாரணமாக ப்ரெஷ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய கோல்கேட்டு தான் இது இந்த கோல்கேட்டில் நம்ம அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம் இப்போது இந்த பேஸ்ட்டு கூட இந்த கோல்கேட்டையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம் நம்ம மிக்ஸ் பண்ணும்போதே நல்ல ஒரு க்ரீமி பதத்துக்கு வந்துக்கிட்டே இருக்கும் இது இப்போ இந்த கோல்டேஜ் இது கூட சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள் நம்ம ஸ்பூனில் எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி தான் இருக்கும் அடுத்து தான் நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்ன பேக்கிங் சோடா தான் நம்ம ஆப்பத்துக்கு சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பேக்கிங் சோடா இந்த பேக்கிங் சோடாவில் அரை ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம் இது கூட சேர்த்து இது நல்லா மிக்ஸ் ஆகும்போது ஒரு மாதிரி நுர மாதிரியும் வர ஆரம்பிக்கும் அதே சமயத்தில் இன்னும் கொஞ்சம் நல்ல க்ரீமியாக வந்துடும் இந்த மாதிரி நம்ம கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் கொஞ்சம் கூட கெட்டியே இருக்கக்கூடாது நம்ம அடுத்து தான் இதில் முக்கியமான ஒரு பொருள் சேர்த்துக்கிறோம் அது என்னென்னா மஞ்சள் தூள் தான் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மஞ்சள் தூள் இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாம் அல்லது கஸ்தூரி மஞ்சள் கூட சேர்த்துக்கலாம் ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு மஞ்சள் தூளில் ரெண்டு சிட்டிகை அளவுக்கு சேர்த்தா போதும் அதிகப்படியான மஞ்சள் தூள் சேர்க்கணும் அவசியம் கிடையாது இப்போ இது கூட சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலக்கி எடுத்துக்கலாங்க நாம் இதில் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்த்துக்கலாங்க நம்ம முதல்ல சேர்த்துருந்தா அந்த தண்ணியாக கரெக்டான அளவில் இருக்கும் இப்போது நம்ம பொருட்கள் பொருட்களெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு அடுத்து தான் நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம் இந்த பவுலில் ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் வரைக்கும் பேக்கிங் சோடா எடுத்துக்கலாங்க அதாவது இது சோடியம் பை கார்பனேட் அப்படின்னு கூட சொல்லுவாங்க நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய சோடியம் பை கார்பனேட் தான் நிறைய பேருக்கு வேக்சிங் மெத்தடில் முடியை போக வைக்கிறதுக்கு ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க அது ரொம்ப வலிக்கும் அப்படிங்கிற காரணத்தால் அது வந்து யூஸ் பண்ணவே மாட்டாங்க ஆனால் இந்த மெத்தடில் செய்யும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட வலிக்கவே வலிக்காது அதே சமயத்தில் முடிகள் எல்லாம் டக்குன்னு அப்படியே கையில் வரதை நாமளே பார்க்க முடியும் இப்போது அரை ஸ்பூனுக்கு அது கூட உப்பு சேர்த்துட்டோம் கடைசியாக நம்ம சேர்த்துக்கக்கூடியது எலுமிச்ச சாறு தான் ஒரு எலுமிச்சை பழத்தில் பாதி ஆறு எலுமிச்சை மழம் மட்டும் கட் பண்ணிவிட்டு அது இருக்கக்கூடிய ஜூஸ் ஒரு பத்து சொட்டுக்கு முதல்ல விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும் இப்போது இன்னும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணணும் அதாவது முதல்ல நம்ம ஊற்றிட்டு பத்தலை அப்படின்னா மட்டும்தான் நம்ம இன்னும் கொஞ்சம் ஜூஸ் எக்ஸ்ட்ரா ஊற்றணும் ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது அதே சமயத்தில் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது அதனால் ஜூஸை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் இதுவும் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் நொர மாதிரி வர ஆரம்பிக்கும் அதே சமயத்தில் நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த ரெண்டு பொருட்களும் இந்த ஜூஸில் கரைஞ்சி இந்த மாதிரி வந்துடும் இப்போது இதை வச்சு நமக்கு தேவையில்லாத இடங்களில் வளரக்கூடிய இந்த முடிகளை நம்ம ரொம்ப ஈஸியாகவே நம்ம அகற்ற முடியும் இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க முதல்ல நம்ம எந்த இடத்துல முடிகளை அகற்றுறோமோ அந்த இடத்த ஃபுல்லாக நல்லா சோப்பு போட்டு கழுவிடணும் அதுக்கப்புறமா ஒரு டவல் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துடணும் அந்த இடத்துல எந்த விதமான ஈரப்பதம் எண்ணெய் விழுவிழுப்பு அந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது இப்போ இதை வச்சு நம்ம கால் பசியில் இருக்கக்கூடிய முடியை எப்படி நீக்கிறது அப்படின்னு பார்க்கலாமாங்க ஏற்கனவே நம்ம பவுலில் இந்த பேஸ்ட்டை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு க்ரீமி பதத்துக்கு எடுத்துகிட்டு வந்துருக்குறோம் இப்போது நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணி மாதிரியும் இருக்காது அதே சமயத்தில் ரொம்ப கெட்டியாகவும் இருக்காது அந்த ஸ்பூனில் எடுத்து இந்த மாதிரி எந்த இடத்துல நமக்கு முடியை நீக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல இந்த மாதிரி அப்ளை பண்ணி கொடுத்தா போதுங்க அதுக்காக ரொம்ப மெலிசாலாம் அப்ளை பண்ணக்கூடாது கொஞ்சம் நல்ல திக்காக நம்ம அப்ளை பண்ணணும் அந்த முடியை வெளியில் தெரியாத அளவுக்கு நல்ல திக் பேஸ்ட்டாக அப்ளை பண்ணி கொடுக்கணுங்க இப்போது ஒரு ஸ்பூனுக்கு பேஸ்ட் எடுத்து இந்த பகுதியில் மட்டும் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டேன் கை வச்சோ அல்லது ஸ்பூன் வச்சோ இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாம் இதே மாதிரி கையில் நிறைய முடிகள் இருந்தால் அந்த இடத்துலையும் நாம் இந்த மாதிரி அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாங்க இப்போ ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி கொடுத்தாச்சு இதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம் இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா ஒரு காட்டன் துணி தான் இந்த மாதிரி மெலிசான காட்டன் துணி பார்த்து யூஸ் பண்ணிக்கணும் பாலிஸ்டர் துணியை மாதிரி நம்ம யூஸ் பண்ணக்கூடாது இதுக்கு நம்ம காட்டன் துணி யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது இப்போது இந்த காட்டன் துணியை எந்த இடத்துல நம்ம வந்து பேஸ்ட் அப்ளை பண்ணியிருக்கிறோமோ அந்த இடத்துல வச்சுட்டு காட்டன் துணியை இந்த மாதிரி நல்லா சுற்றி எடுத்துக்கணும் அவ்வளோதான் இதே மாதிரி நமக்கு லிப்ஸுக்கு மேலே அதாவது மீசை மாதிரி வளரக்கூடிய முடிகள் ரொம்ப ரொம்ப மெலிசாக இருக்கும் இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்காது அந்த மெலிசான முடிகளை நம்ம ஷேவ் பண்ணி எடுத்தால் கூட நமக்கு திரும்ப திரும்ப வளர்ந்துக்கிட்டே இருக்கும் அதை கூட நம்ம ஈஸியாக பெர்மனண்ட்டாக எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருந்தேன் அதையும் செக் பண்ணி பாருங்கள் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அது பார்த்தீங்கன்னா தானாகவே உதிர்ந்து போயிடும் அதே மாதிரி தான் நமக்கு கை கால இருக்கக்கூடிய முடிகளையும் நம்ம இந்த மெத்தட்ல ரொம்ப ஈஸியாக வலியே இல்லாமல் நம்ம வந்து ரிமூவ் பண்ண முடியும் இப்போது இந்த பேஸ்ட் இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு இந்த துணியையும் இந்த மாதிரி சுற்றி வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரமாவது நம்ம அப்படியே விட்டு வச்சுக்கணும் இப்போது இருபது நிமிஷம் ஆயிடுச்சு ஆனதுக்கப்புறமா நம்ம இந்த துணியை இந்த மாதிரி எடுத்து பார்க்கலாம் எடுத்து பார்க்கும்போது அந்த பேஸ்ட்லேயே நிறைய முடிகள் இந்த மாதிரி ஒட்டி வந்திருக்கும் இப்போ இந்த துணி வச்சு நம்ம அந்த பேஸ்ட்டை வந்து தொடச்சி பார்க்கலாம் அந்த இடத்துல இருக்கக்கூடிய முடிகள் எல்லாமே வந்திருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கலாங்க அதே மாதிரி நிறைய பேருக்கு தாடை பகுதியில் கூட நிறைய முடிகள் தாடி மாதிரி வளர்ந்துக்கிட்டே இருக்கும் சொல் இன்னும் சொல்லப்போனால் அதை ஷேவ் பண்ணி எடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வளர்ந்த மாதிரியே இருக்கும் <laughs> இப்போ நாம் முதல்ல செஞ்சுருக்கக்கூடிய இந்த க்ரீமை நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம டெய்லி தூங்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக லைட்டாக தொட்டுட்டு அந்த தாடை பகுதியில் மட்டும் இந்த மாதிரி தொட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தாடை பகுதியில் முடி திரும்ப வளரவே வளராதுங்க அந்த முடிகள் எல்லாம் அப்படியே வேரோட உதிர்ந்து போயிடும் இப்போது நம்ம அடுத்ததாக இன்னொரு பேஸ்ட் ஒன்று ப்ரிப்பேர் பண்ணி வச்சோம் இல்லைங்களா ரெண்டாவதாக இந்த பேஸ்ட் நம்ம எதுக்காக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிறோம் அப்படின்னா திரும்ப நமக்கு முடி வளரவே வளரக்கூடாது அப்படின்னா மட்டும் இந்த ரெண்டாவது ஸ்டெப்பை நம்ம பண்ணலாம் என்ன தான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய முடிகளை நம்ம எடுத்தாலும் திரும்ப நமக்கு அதே இடத்துல கண்டிப்பாக முடி வளர தான் செய்யும் இந்த முடி வளர்கிறத கொஞ்சம் லேட் பண்ணுறதுக்கு அதாவது கொஞ்சம் தாமதப்படுத்துறதுக்காக தான் நம்ம இந்த ரெண்டாவது ஸ்டெப்பை பண்ணுறோம் ஷேவ் பண்ணி எடுத்தாலோ அல்லது வேக்சிங் பண்ணி எடுத்தாலுமே கூட இந்த ரெண்டாவது செஞ்சுருக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டை அந்த இடத்துல மட்டும் அப்ளை பண்ணி விட்டோம்னா அந்த இடத்துல ரொம்ப நாடுக்கு முடியே வளராது ஒரு முறை இதை செஞ்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வாரத்துக்கு ஒரு முறை இதை நைட்டு தூங்க போகும்போது போட்டுட்டு வந்தாவே அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா முடியே வளராமல் நல்லா ஷைனிங்காக இருக்கும் கை கால்களெல்லாம் நிறைய அடர்ந்த முடிகள் இருக்குது அதை வந்து போக வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்டெப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்